திருப்பத்தூர் ஆயுதப்படை மைதானத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏலம் விடப்பட்டதில் ஐநூறு முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரை இருசக்கர வாகனங்கள் ஏலத்துக்கு போனது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த பாச்சல் பகுதியில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் திருப்பத்தூர் மாவட்ட போலீசார் மற்றும் மதுவிலக்கு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஏலம் விடப்பட்டது. இந்த ஏலத்திற்காக இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் என இருநூத்தி நாற்பத்தி மூன்று வாகனங்கள் கொண்டு வரப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நூறு ரூபாய் அனுமதி சீட்டு வாங்கி ஏலம் கேட்டனர். ஐநூறு முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரை இருசக்கர வாகனங்கள் ஏலம் போனது. மேலும் கார், ஆட்டோ உள்ளிட்டவை ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் கலந்து கொள்வதற்காக தர்மபுரியை சேர்ந்த சரவணன் என்பவர் ஐந்து டோக்கன்கள் வாங்கியிருந்த நிலையில் ஏலம் முடிந்த பிறகு வந்ததால் ஏமாற்றமடைந்தார். ஒருவர் ஏலத்தில் எடுத்த இருசக்கர வாகனத்தை உதிர் பாகங்களாக தூக்கிச் சென்ற சம்பவம் அரங்கேறியது. ஏலத்தில் வாகன உரிமையாளர்களும் வாகனங்களை ஏலத்தில் எடுப்பதற்காக வந்திருந்தனர். பெண் ஒருவர் தனக்கு இந்த இருசக்கர வாகனம் வேண்டும் என கண்ணீர் விட்டு அழுத காட்சியும் இந்த ஏலத்தில் காண முடிந்தது. ஏலதாரர்கள் பணத்தை கட்டி வாகனத்தை எடுத்து செல்லாததால் நாற்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஆயுதப்படை மைதானத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள இருபது காவல் நிலையங்களில் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் முப்பத்தி மூன்று இரண்டு வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வாகனங்கள் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி மேற்பார்வையில் ஆயுதப்படை மைதானத்தில் ஏலம் விடப்பட்டது. அப்போது வாழைப்பந்தல் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தன்னுடைய இரு சக்கர வாகனத்தை தனக்கே ஏலம் விட வேண்டும் எனவும் தன்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு சுப நிகழ்ச்சிக்காக மதுபானங்கள் வாங்கி வந்த போது போலீசார் பிடித்து விட்டதாகவும் கூறி கெஞ்சினார். இதேபோல் அரக்கோணத்தை சேர்ந்த பெண் ஒருவர் தவணையில் வாங்கிய இரு சக்கர வாகனத்தை தனக்கே தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இச்சம்பவங்கள் ஏலம் நடைபெற்ற இடத்தில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது.